ஆனா என்ன பொண்ணை பார்த்து கண்ணாக்கெல்லாம் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஏன் என்னடா நல்லா தானே பண்ணி வச்சு, என்னடா குறை உனக்கு?
குடும்பம் இருந்தா குப்பை இருக்குத்தான் செய்யும்.
ஆமா
நம்ம தான் அனுசரிச்சு குடும்பம்.
உண்மைதான்டா.
போனா போட்டோம், நம்ம சம்சாரம் வரும்.
ஆ ஏய் நான் உனக்கு என்ன கூடு பேர் எது உன் சம்சாரம்?
எங்க சம்சாரம் வரும்.
ஆ ஆ
வந்தா கொஞ்சம் பார்த்து பேசி கீசி அனுப்பு.
டேய் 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 பார்த்து பேசி ரைட்டு கீசினா என்ன?
பார்த்துனா அங்க உக்காந்துங்கிற, கீசி அனுப்புனா இந்த வழிதான் போய்க்கிற.
ஆ ஆ ஆ ஓ அப்படிதான் அவன் போய்க்கிறான்னு சொல்லி அனுப்புனான். சரி சரிடா, உன் முன்னாடி வந்தா பார்த்து அனுப்புண்டா.
என்னத்த பார்த்து அனுப்புன?
ஏய் பார்த்து சொல்லி அனுப்புனா சொன்ன வழியே.
செத்த நாய் படுக்கிற இல்ல நான் பொட்ட நாய்.
செத்த நாயா கடா நாயா யாரு தெரிய போய் படு போ.
நான் படுக்கணும்.
ஏய் ஏய் என்னடா துண்டு ஒரு பக்கம் போட்டு நீ ஒரு பக்கம் போட்டு கம்யூனிட்டியா?
என்ன
துண்டு ஒரு பக்கம் போட்டு நீ ஒரு பக்கம் போட்டுக்கிற.
இதுல பத்தாக்கா மண்ணு ஒட்டும், இதுல பத்தா மண்ணு ஒட்டாது.
இங்க பார்த்தா எப்படி என்னடா எல்லாத்தையும் ஏறாம்பியா சொல்லி தானே அடி வாங்கிறேன்னு எப்படி அது?
ஒரு குவார்டர் போட்டுக்கிற.
இப்பதான் இல்லைன்னா யார் தான் வாங்கி கொடுத்து? நம்மளுக்கு ஒருத்தர் வாங்கி கொடுக்க மாட்டாடா பாவிடி.
தலைவர் சொன்ன உடனே எனக்கு வாதியா ஒன்று வாங்கி அந்த குத்துட்டாரு. போட்டுட்டேன்.
ஆ ஆ.
நான் குவார்டர் போட்டு இங்கிருந்து உண்டுக்கு நின்று தானே வர போறேன்.
ஓ போதில உனக்கும் இருக்குதுடா.
குடிக்க சொல்ல பார்த்துட்டு இருப்ப.
ஏடா கம்யூனிட்டியா அறிவு சொன்ன போய் படுற நீ அங்க.
ஓஹோ, அதை சொன்னியா? அப்ப சொல்லு.
மச்சான்
மச்சானே காணோம், ஏ மாமாவே காணோம்.
அடோ எப்பா, இந்த பாவி மனுஷி காலையில கஞ்சி எடுத்து வரி கண்ணு மான வெறி வெட்ட போறேன்னு போனா இந்த பாவி எந்த பக்கம் தான் போனான்னு தெரியலையே. நானும் காட்டு கத்து கத்தின்னு வரே, ஒரு வார்த்தையே என்ன கேக்குறாங்க பாத்தியா? எங்க போயிருப்பான்னு தெரியலையம்மா. எங்க குடிச்சிட்டு காலை கழுப்பி நடக்கிறானோ, வேறு வெட்டினாலும் வெட்டலையோ, கொடை கத்தி வேற எவனை தூக்கி போட்டானு தெரியலையே. யோ ஓ மச்சான், யோ உன்னைத்தாயா என் வீட்டுல இருக்கிறவரு? யோ என் வீட்டுல இருக்கிறவரு
இல்ல மிளகா வரமா.
எங்க வளர்த்துட்டு போனா கத்துக்கிட்டேன் வாய் வாயின்னு மூஞ்சாலி மச்சல்ல. யோ ஐயோ யோ, மிளகா மிளகா வேற இல்லையா?
மூஞ்ச பாரு பஸ்.
யோ மூஞ்சி மூஞ்சி பத்தியா நல்லா?
ஆ வேற என்ன?
யோ எங்க வீட்டுக்கார காணியா, எங்க வீட்டுக்கார காணியா?
ஏமா உங்க வீட்டில் வேற கார்ல வாங்கிக்கிறேன்னா பரவாயில்ல. இன்னும் ஒன்றும் இல்லாத உங்க வீட்டுக்கார குடிச்சு குடிச்சா வாங்கிக்கலாம் பொழுது வசதி எல்லாத்தையும்.
அந்த கார் மூஞ்சி பையனா குச்சி குச்சி எப்படி வாங்க, குச்சி தான் வாங்குவான் காரு.
இப்போதானம்மா சொன்னேன் என் கூட காரை காரனு.
ஆனா மூஞ்சாலி மாதிரி எல்லாம் எப்படிக்கிறாரு? யோ வீட்டுக்காரனா கார் கிடையாது.
என்னம்மா? ஆ
என் கணவரை காணையா, என் கணவரை காண.
ஓ உன் புருஷா?
அந்த பாவி தான் தேடி வர கஞ்சி எடுத்துட்டு வர சொன்னா வெறும் வெட்ட பாரு பாவினு.
ஆ ஆ
கார் கொஞ்சம் போய் எங்க தான் போலான்னு தெரியல. கத்தின்னு வர நான் எங்கேயா பாத்தியா?
ஏம்மா காலைல என்கிட்ட வந்தாம்மா?
உங்ககிட்ட வந்தாரா?
வந்தாம்மா காசு இருந்தா ஒரு 150 ரூபா கொடுங்கன்னு கேட்டம்மா.
என்ன கேட்டாரா? ஐயோ
ஆடா தாலி அர்த்த பையா, நானா 150 ரூபாய் கேட்டா 800 குடும்பத்தை கடுத்துட்டு இல்லைன்னு பாரு. ஒண்ணு என்ன நான் தான் சொல்றேன்னு ஒதுங்கி வந்து பார்ப்போம். செத்த நாய் படுத்து.
ஏயா 150 ரூபா கொடுத்துட்டியா?
என்னம்மா கொடுத்துடுமா?
யாரை வச்சு கொடுத்தேன்?
உன்னை வச்சுதான் குத்தேன், உன்னை வச்சுதான் குத்துன்னு சொன்னேன்.
என்னது? யோ வானா, தனியா வந்த பொம்பளை கிட்ட விளையாடாதே.
ஏம்மா அவன் முன்னாடி யாரு?
நான் தான், அவர் தான், நான் தான், நான் தான்.
உன் புருஷன் யாரு? அவன் முன்னாடி யாரு? உன் புருஷன் யாரு? உன் புருஷன் யாருன்னு கேட்டா நீ தானே.
யோ என்ன என்கிட்ட வம்பிஸ்கிறியா நீ?
அவன் முன்னாடி யாரு?
நான் தான், அவர் தான், அவர் தான்.
உன் புருஷன் யாரு? அவன் முன்னாடி யாரு? என்ன மாத்தி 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 சொல்லு.
யோ நீ என் மேலாத்தி மேலாத்தி போற சொல்லிட்டேன் நானு.
உன்னை அவன் முன்னாடி தானே இல்லை, அதாவது பக்கத்தில் வச்சுன்னு குத்துன்னு.
ஏன்னா எனக்கு கிண்டல் கேலி பண்ற நீ? எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா வந்துருவாரு உன்னை ஞாபகத்தா. வடுவுக்கு ஒரு கோடி எடுப்பாரு உனக்கு.
அவன் வந்துங்கிறாங்க எல்லாரும், போற வரவங்க எல்லாரும் வந்துங்கிறாங்க அவனை.
யார?
வீட்டுக்காரங்க
யோ எங்க வீட்டுக்காரி அம்மா வீரம் தெரியுமா? அவர் ஆள் ஒரு அடி அடிச்சா சோயிண்டு மீன் பிடிக்கலாம்.
இரண்டாம் புலி கேஸ் அவர் தான்.
ஆமா உஷாரா இருக்கும். மூஞ்சாலி பத்தல. ஏயா யார பாட்டியா கொடுத்த நீ?
ஆ உந்து பார்த்தா குத்தேன்.
என்னது?
ஏம்மா தப்பா நான் உன் மூஞ்ச பார்த்து குத்துன்னு சொன்னம்மா.
ஏன் மூஞ்சி பார்த்து?
ஆ
ஆனா உன் சைகையும் சரியில்லை, உன் வார்த்தையும் சரியில்லை.
என்ன
உஷாரா இருந்துக்கோ. கொட்டை கத்தி எத்தாந்தாருனே கூட சீவிடுவார் அப்படியே.
யார் அவரு?
ஆமா ஆமா, என் வீட்டுக்காரர் மேல உனக்கு இழப்பம்.
அவர் சிவாதரட்டி யார் ஃபர்ஸ்ட்?
யோ அந்த ஆள் நம்பி காசு கொடுத்துக்கிறியே.
என்னம்மா? ஆ ம்
ஆமா, ஒருத்தவங்க கிட்ட நம்ம கடன் கொடுக்கணும், மூஞ்சி மோசம் பார்த்து அக்கத்துறோம் பக்கத்துறோம் நம்ம கேள்வி மேலூரோ பார்த்து அவங்களுக்கு கடன் கொடுக்கணும்.
ஆமா.
கொடுத்தா திருப்பி கொடுப்பாங்கன்னு அவனை நம்பி கொடுத்துக்கிறியா அந்த காசு?
ஆ
எப்படி கைக்கு அந்த காசை?
நம்மளது வாய்த்த ஒரு 4000 இருந்து கழிச்சுட்டு வந்துடுறான்.
அட பாவி, என்ன சொல்றான் பாருங்க, பாவி தப்பு.
இவன் தப்பா நினைக்காதம்மா, செலவு கழிச்சு வேலை செஞ்சு கழிச்சுட்டு வந்துட்டேன்.
பணம் வந்தாலும் ராஜா வர சொல்றீங்க
அப்படிலாம் இல்லைம்மா, ஒன்று மாதிரி ஆள் தான் வர சொல்லிட்டாங்க.
என்ன மாதிரி ஆளுங்க.
ஆமாம், மீதி யாரும் வர சொல்ல மாட்டேன்.
யோ, ஆனா சூப்பர் ஆளியா நீ.
சரி, உனக்கு நீ ஏன் வாக்குவாதா நேத்தா அப்படி தெளிவாக சொல்லியம்மா, பயமாக்குது.
நீட்டி வச்சு அத்திரவ நாம நாக்கு. நீ தெளிவா சொல்லு, உன் வாய் எங்கன்னா தெளிவா கேட்டா வாய குழப்பிடுவேன் நானு.
சரி அம்மா, உனக்கு நீ ஏன்
ஜக்கால் பத்தி எப்படிங்கிற மச்சான் நல்லா ஆளு, நல்ல கரடிக்கு வெள்ளை சட்டை போட்டு விட்டு போக்க நல்லா கரடி பொம்மை மாரி உட்காந்துக்கிறாம நல்லா தாடி இப்படி மூஞ்சி பாரு நல்லா எப்படி மோசம் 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 சூப்பரா குட்டி ஆனா நீ.
உனக்கு நீ ஏன் வாக்குவாதம்? அவன் வேற காலங்காடி பசி எடுக்குதுன்னா இந்த ஒத்தடி பாதை போகுது பாரியா, இந்த பாதையே போனால் எடுத்து வச்சான் பாறை ஒன்று இருக்கும்.
எடுத்து வச்சான் பாரு.
அந்த பாறை மேலே ஏறி நின்று கூப்பிட்டுனா உங்கள் வீட்டுக்கார குஞ்சு மாட்டிக்கிட்டு பார்த்துருப்பான்.
ஐயோ என்ன
குஞ்சுன்னு சொன்னோடனே அப்படியே மேலே போயிட தப்பா நினைக்காத.
வேணாம் அனுப்பிச்சு
வாத்து குஞ்சு நாலு ஓட்டை நல்லா காலில், வாத்து குஞ்சு ஓட்டை இருந்தாலுமா காலில், அது அப்படியே பக்கத்தில் மடக்கின்னே பார்த்துருப்பான்.
தெளிவா தான் சொல்லாங்க. சொல்லிட்டு வந்தாரு.
நான் ஷார்ட்டாக வந்துட்டேன் நான் குஞ்சின்னு.
யோ, நான் போய் பாருங்க அந்த பாரு குஞ்சுங்க.
போய் பாருமா, அது கூட அந்த குஞ்சு கீதோ செத்து போச்சோ.
அட பாவிய, இருக்கு எங்க போயிருக்க? நம்ம ஏறி நின்னு கூப்பிடுறேன்.
வாத்து குஞ்சு, வாத்து குஞ்சு போய் ஏறி நின்று கூடுமா.
நம்ம பாறை மேல ஏறி நின்னு கூப்பிடுறேன். ஓ மச்சான், டேடே மாமா உனக்கா தாண்டு.
டேடே
டேடே மச்சான் உனக்கா தாண்டு.
டேடே மச்சான் உனத்தா தாண்ட,
யோ மாமா உனக்கா தாண்டு.
யோயோ மாமா உனத்தா தாண்ட,
டேடே மச்சான் உனக்கா தாண்டு.
டேடே தூரா உனத்தா தாண்ட.
ஓ மச்சான், யோ மாமா எங்க இருக்கிறே? வாய பாவி, என்ன போற வரல கிண்டல் பண்றாங்க பாவி. யோ, எங்க வீட்டுல எங்கிட்ட ஆள் தெரியல இந்த ஆளு தான். என்னடி அம்மா, பாறை மேல ஏறி நின்று கூப்பிடுமா இந்த ஆளு? பாறை மேல இரும்புது, கீழே குடிச்சு பாப்பா என்ன தான் இருக்குதுன்னு. ஐயோ என் வீட்டுக்காரடி அம்மா, ஐயோ. யோ, நான் தான் படுத்துக்கிறேன், ஏன்டி ஏறுறேன்னு சொல்லக்கூடாது. காலையில் அப்படியே படுத்துங்கிறான் பாரு. ரொம்ப முடி குடிச்சானு தெரியல.
அடி அடிங்க.